வியக்க வைக்கும் தமிழனின் அறிவியல். பாய்ந்தபின் ஐந்து ஓடில் ஆயுளும் நூறாகும், பாய்ந்தபின் நால் ஓடின் பாரினில் 80ஆம், பாய்ந்திடும் வாய்வு பகுத்தறிந் திவ்வகை பாய்ந்திடும் யோகிக்கும் பாய்ச்சலுமாமே என்கிறது திருமந்திரம். சுக்கிலம் என்கிற விந்து 5 விரற்கடை ஓடினால் பிறக்கப் போகும் குழந்தைக்கு ஆயுள் 100. விந்து 4 விரற்கடை ஓடினால் 80. இவற்றை தான் விரும்பும் வகையில் செலுத்தும் வல்லவன் யோகியாவான். அப்படியாயின் யார் யோகி? ஒரு நேரம் உண்பவனே யோகி. உடலையும் உள்ளத்தையும் கட்டுப்பாட்டுடன் வைத்திருப்பவனே யோகி. அந்த யோகியை விரும்பியதை பெற முடியும். பிறப்பும் இறப்பும் இயற்கை என்ற போதும் வாழும்பொழுது விரும்பியதை மனிதனால் பெற முடியும். இன்றைய விஞ்ஞானமாகிய அறிவியல் அதனையே செயல்படுத்துகிறது. அதனை திருமூலர் என்றோ தனது மெய்ஞான